meena rasi மற்றும் மீன லக்னத்திற்கு இறுதி கட்டத்துல rahu kethu உங்களை விட்டு வெளியே வர போறாங்க. பயம்னா என்னன்னு தெரியாத ராசி, சாதுவாக இருந்தாலும் மன தைரியம் அதிகமுடைய ராசி. 30 ஆண்டு கால சனி நிவர்த்தி ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து பிடிச்சது ஒளிஞ்சுது அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளார அடுத்தது சனீஸ்வர பகவான் ராசியை நோக்கி போறாரு. கொடுக்கக்கூடிய பலன்களை நிச்சயமாக யாராலையும் தடுக்கவே முடியாது. ஏற்கனவே செலவு கை மீறுதுங்க, வாழ்வா சால்வா அப்படிங்கிற விஷயத்துல இருக்கிறோம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு யாருமே இல்லை, கடவுள் தான் எங்களை காப்பாற்றணும்னு அனுதினமும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வெளியே என்ன பேசுறாங்க உங்களை பத்தி, இவனுக்கு என்ன, இவன் கார் வச்சுட்டு இருக்கிறான், வீடு வச்சுட்டு இருக்கிறான், டெய்லியும் காரில் தான் போயிட்டு இருக்கான், கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாதமே இவனுக்கு கீழே பரமாட்டேங்குது. ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களுமே, அதாவது காரில் தான் போவேன் அப்படின்னா அந்த காரவே மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு வைக்கிறது, அதையே வச்சு ஒரு கேவலமாக பேசுறது, வெளியே வந்து உங்களை பற்றி தவறாக பேசுறது, எவ்வளோ பேசினாலும் அதெல்லாம் கேட்டுட்டு அடுத்தவனுக்கு உதவி செய்கிறது தான் மீனராசி. அவன் தான் பேசுகிறான்னு தெரியும், கேட்டுட்டு பரவாயில்ல பேசிட்டு போகிறான், அவனுக்கு பேசுகிறான் அவனுடைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி ஓகே கஷ்டம்னு வந்தால் முதல்ல உதவக்கூடிய ராசி. சுயநலம் இல்லாமல் இன்னைக்கு சுற்றிட்டு இருக்கக்கூடிய ராசி மீனராசி. ஏன்னா குரு பகவான் பாருங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்ரமாயிட்டாரு. இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு கஷ்டமான காலத்தை இந்த 20 வருஷம் 30 வருஷத்துல நான் பார்த்ததே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய உங்க மேல வந்து சுயநலவாதி, இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டான், இவன் வந்து பொறாமப்படக்கூடிய நபர் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை உங்களை 1000 பேச்சு பேசுகிறாங்க. அதை வந்து பைசா பிரயோஜனம் இல்லாதவன் எல்லாம் பேசுகிறான். அதே போல் உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டவனும் பேசுகிறான், வாங்கி சாப்பிடாதவனும் பேசுகிறான், ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அதாவது சாப்பிடாதவன் எனக்கு பிரச்சனை இல்லைங்க, என் கூடயே உட்காந்துட்டு இருக்கிறானுங்க, சுற்றிட்டு இருக்கிறானுங்க. நான் என்னுடைய ஃபினான்ஷியலை பாதி அழிச்சவனுங்களே இவனுங்க தாங்க. ஆனால் இன்னைக்கு இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரில் வரதா இருக்கட்டும், ஒரு பந்தாவாக இருக்கட்டும், அப்படியே லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. ஆனால் இன்னைக்கு நான் அவங்கக்கிட்ட கை கட்டி நின்று வேலை செய்கிற மாதிரி, அவங்கக்கிட்ட சம்பளம் வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் எனக்கு வந்துடுச்சுங்க. பொதுவாக மீனத்தை பொறுத்தவரையும் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு டவுன்ஃபால் தாங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு கடப்பாறைங்க. ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ராசியில rahu. இதே மாதிரி ஒரு 6 வருடத்துக்கு முன்னாடி சனீஸ்வர பகவான் சரி kethu பகவான் சேர்ந்து தனுசை அட்டாக் பண்ணாங்க. ஆனால் தனுசு வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய விஷயங்கள் 2ஆம் இடம் வருமானங்கிறனால வருமானத்தில் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதே அளவுக்கு மன உளைச்சல்களை கொடுத்தாங்க. ஆனால் மீனத்தை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு மனவலி, வேதனை, ஒன்றும் ப்ரைஸாக, அதாவது எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணாதவன்லாம் என்னை பற்றி பேசுகிறானுங்க, பணம் வாங்கி ஊரை விட்டு ஓடி போனவன்லாம் எனக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்கான், எனக்கு புத்திமதி சொல்கிறானுங்க, அதாங்க எங்களால் தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி பயப்படாத சனீஸ்வர பகவானை நினச்சி பயப்படாத ஆளே இல்லை. மற்றவங்க பயப்படுறாங்கன்னா நீங்கள் இன்னுமே ரொம்ப அதிகப்படுறீங்க.
இதுல இருந்தெல்லாம் மாறுவோமா, இதுல இருந்தெல்லாம் மீண்டு வெளியே வருவோமா, நான் எவன் வீட்டுக்கும் சாப்பாட்டுக்கு போறது இல்லைங்க, எவ்வளோ பணம் இருந்தாலுமே நான் சிக்கனமா சேமிப்பாதாங்க இருக்கேன், எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்குதுங்கிறது நீண்ட கால திருமண தடைங்க. பொதுவாக மீனத்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு ராசியில rahu, 7ல kethu, இதுக்கு மேல ஒரு பிரச்சனைகள் ஒரு முடிவு இருக்கா அப்படின்னு நிறைய யோசிக்காத காலங்கள் இல்லை. இருந்தாலுமே யாருமே எட்டி பிடிக்காத உயரத்துலதான் இன்னைக்கு குரு பகவான் உங்களை வச்சிருக்காரு. பல வருட வாழ்க்கைகள் மாறப்போகுது. ஏழரை சனியால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, எழுதி வச்சுக்கலாம். எப்பவுமே சந்திரன் மீது சனி போகும்போது நம்முடைய கர்மா மட்டும்தான் வெளிப்படையாகும். நிச்சயமா அந்த கர்மா வெளிப்படையாகும் போது உங்களோட ராசிக்கு 2ஆம் அதிபதியான முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணுவதன் மூலியமாக அவர் பாதம் வணங்கி என்ன ஏழரை சனி இருந்தாலுமே எதுவுமே அசைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. நீங்க மனதளவுல ரொம்ப தைரியமா, ஏன்னு கேட்டிங்கன்னா ஏன் இவ்வளவு தைரியமா சொல்றேன்னா, குரு பகவான் அதுக்குள்ளார பயிற்சி அடைஞ்சு 4ஆம் வீட்டுக்கு போயிடுவாரு. அப்ப 4ஆம் வீட்டுக்கு போயிட்டாருன்னா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை நல்லா சமசப்மமா பார்ப்பாரு. தன்னுடைய 7ஆம் பார்வை எப்பவுமே ஸ்ட்ராங்கான பார்வை. அப்ப 4ஆம் இடத்துக்கு போயிட்டு அங்கிருந்து தன்னுடைய பார்வைகளால 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்ப்பாரு. அப்ப நம்முடைய வாழ்க்கை மாறப்போகுது அப்படிங்கிற ஒரு ஹோப்பை கொடுப்பாரு. நிச்சயமாக அவர் பாதம் வணங்கி ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி இந்த பெயர்ச்சி பலன்கள் rahu kethu மற்றும் இறுதி கட்டத்தோடது. அதே போல சனீஸ்வர பகவானுடைய ஏறுமுக சனியான ராசிக்கிலேயே சனீஸ்வர பகவான் வரனால ஜென்மாஷ்டம சனி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இது நல்லதா இருக்கட்டும் இல்லை கெடுதலா இருக்கட்டும், சனீஸ்வர பகவான் ஹீரோவா செயல்படுவார், லாபாதிபதியா இருக்காரு, அதே போல விரையாதிபதியா இருக்காரு, வாழ்க்கை தரத்தை உயர்த்துவாரா? நீங்க சொல்றதுல 100% வந்து பாத்தீங்கன்னா உண்மை இருக்கு. இனி சொல்லக்கூடிய பலன்கள்ல 1% நடந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியோட இருப்பேன் அப்படிங்கிறது நீங்க கேட்கறது எனக்கு நிச்சயமா கேக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க சந்திக்க போறீங்க? முதல் தர யோகம் அப்படிங்கிறது ராசியிலேயே சனீஸ்வர பகவான் வரும்போது வேலையில வந்து பாத்தீங்கன்னா பிடிக்காத ஒரு சூழ்நிலைகள், கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அடிமட்டத்துல உயரத்துல இருக்கவன் எல்லாமே மேல வந்துட்டானுங்க, நான் மட்டும் இன்னும் அதே இடத்துல சாப்பாட்டு கஷ்டம், ஜீவனத்துக்கு கஷ்டம் அப்படின்னு புலம்பக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்குது. இத்தனை நாள் அடுத்தவனுக்கே வாழ்ந்துட்டேன், அதுதான் எனக்கு வந்து மனசு வருத்தமா இருக்கு. இன்னைக்கு எனக்காக வாழணும்னு நினைக்கும் போது நான் இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி, இன்னொருத்தருடைய பொருளாதார உதவிகள் எனக்கு தேவைப்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் கொடுக்குது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் குரு பகவானுடைய அருளால யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதா, தொழில் ஜம்முன்னு ஓட போகுதுங்க. இத்தனை நாளா இல்லாத தொழில் வளர்ச்சி. ஆமா, ராசியில சனீஸ்வர பகவான் இருப்பாரு, அவரும் சேர்ந்து பாருங்க தன்னுடைய 10ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. என்ன சனி ஜென்ம சனியா இருக்கட்டும், தொழில் நல்லாக ஓடும். அந்த தொழில மட்டும் கவனம் செலுத்துனீங்கன்னா போதும், வாழ்க்கையில நிறைய பெரிய உயரத்துக்கு, எட்டாத உயரத்துக்கு உங்களை நிச்சயமா அழைச்சிட்டு போவார். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலத்துல நிறைய பேர் தொழில் தொடங்கி ஜெயிச்சிருப்பாங்க, திருமணம் பண்ணியிருப்பாங்க, புதிய வீடு கட்டியிருப்பாங்க.
அடுத்தடுத்து 2.5 வருஷத்துல ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி ஒருத்தருக்கு வருதுன்னா அது ஏழரை சனி காலம் மட்டும் இல்லைங்க. தசா புத்தியோடைய அடிப்படை அந்தரத்தையும் பொறுத்து இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்றம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. ஆனா இன்னைக்கு 2 கிரகத்தோடைய பார்வை தொழில் ஸ்தானத்துல விழுகிறதுனால தொழில் தொழில் தொழில்னு ஓடுனீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். ரெண்டாவது தர யோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் இடத்துலயே சனீஸ்வர பகவான் பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் திருமணம் ஆகல, தொழில் நஷ்டம், சொந்த பந்தங்கள் இல்லை, சண்டை சச்சரவு, யாரும் புரிஞ்சுக்கல, நல்ல வரன் வரல, இதெல்லாமே நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையோடைய அடிப்படை ஆதாரம் நினைச்சு நீங்க ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அனைவருக்குமே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா kethu பகவான் பாருங்க, பயிற்சி முடியும் போது ராசிக்கு 6ஆம் இடத்துல போயிடுவார். அப்ப திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே ஒரு நல்ல வழியில வந்து ஒரு திருமணம் நடக்குமா? அது என்னங்க நல்ல வழியில? நீங்க எதிர்பார்த்த மாதிரி இத்தனை நாளா எதிர்பார்த்த மாதிரி வரன் வரமாட்டேங்குதுங்க. படிச்சிருக்கு கேட்குறாங்க, அல்லது படிப்புல அல்லது பொருளாதாரத்துல நல்ல சூழ்நிலையில இருக்கணுங்கிறாங்க, நல்ல சூழ்நிலைகள் இல்லை. இந்த மாதிரி கல்யாணத்துல வாழ்க்கையில செட்டில் ஆயிரணும்னு நினைக்கிறாங்க. திருப்பி திருப்பியும் எங்களுக்கு திருமணத்துல வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவா இருந்தனால நாங்கள் நல்ல வரன் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் யாரைக்கும் யாரும் சார்ந்து இருக்க வேண்டியது இல்லாம திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நின்று போன திருமணங்களும் சரி, பார்த்துட்டு வேண்டான்னு சொல்லக்கூடிய திருமணங்களும் சரி, இந்த காலத்துல திரும்பி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. வாழ்க்கையில செட்டில் ஆகிறதுக்கு நம்ம நினைச்சு எதுக்கு பயப்படணும்? எனக்கு எதுவுமே இல்லை, நான் யாரையுமே ஏமாற்றவே இல்லை, கெடுதல் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்றவங்க எல்லாத்துக்குமே சனீஸ்வர பகவான் செல்லப்பிள்ளை. உங்களோட ராசியை பொறுத்தவரையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதியாக வர்றாரு. அப்போ லாபஸ்தானாதிபதி ராசியில வர்றதுனால இந்த நேரம் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை ஆதாரம், அறிவு, அதே போல திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் என்ன சொன்னாலும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னுடைய குடும்பத்துல வந்து பார்த்திங்கன்னா யாருமே என்னுடைய விஷயத்த பேசக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கும். ஆனால் எனக்கே இந்த மாதிரி எங்களுடைய விஷயத்தையே மற்றவங்க பேசுகிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. திருமண வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சி குறைவு, சண்டைகள், சச்சரவுகள், மூன்றாவது நபர்களால் பிரச்சனைகள், சொல்ல முடியாத அளவுக்கு மன வலிகள், வேதனைகள் அதிகமாக இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சனீஸ்வர பகவான் கால் பாதம் வணங்கி இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே பிரிந்த கணவன் மனைவி சேருவதற்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நினச்சி பயப்பட தேவையில்லை. எந்த இடத்துல இருக்கீங்களோ, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, தொழில் செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, 2 தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சனீஸ்வர பகவானே நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை, நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும், என்னை வந்து கஷ்டப்படுத்துகிறான், என்னை வந்து அவமானப்படுத்துகிறவன் முன்னாடி அவன் முன்னாடி ஜம்முன்னு வாழ்ந்து காக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுங்க. வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் ஜீரோவாகி ஓடிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு நான் மாறி இருக்கேன் அப்படிங்கிறது. நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களை நீங்கள் வழிபாடு பண்ணுறது அவருக்கு நிச்சயமா கேட்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்கும். எங்கே வேணாலும் கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. இருந்த இடத்திலே வழிபாடு பண்ணுவதன் மூலியமாக அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி உங்களை கொண்டு போவாரை தவிர இனி போதும் ஒருபோதும் வீழ்ச்சியை நோக்கி கொண்டு போக மாட்டார்.